Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம Todays Samayalல சீரக சம்பா அரிசியை பயன்படுத்தி சுவையான பொங்கல் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே பொங்கல் அப்படின்னாலே பச்சரிசியை பயன்படுத்தி தான் செய்வோம். ஆனால் இன்றைக்கி நம்ம சீரக சம்பா அரிசியை பயன்படுத்தி செய்ய போகிறோம். பொதுவாக பிரியாணிக்கு தான் அதிகமாக அந்த அரிசியை நம்ம பயன்படுத்துவோம். பட் இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதனுடைய வாசனையாக இருக்கட்டும், சுவையாக இருக்கட்டும், அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி 100% இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய Jo's organic skin and hair care product எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய முடி சம்மந்தமான பிரச்சனைகள், சருமம் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா josorganic.com என்ற வெப்சைட்லையோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்தி நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். ப்ராடக்ட் 2-3 நாளில் வந்துடும். நம்முடைய ப்ராடக்ட் இப்போ அமேசான்லேயும் இருக்குது. யூடியூப்ல இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் 1 கப் சீரக சம்பா அரிசி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்ற வகையில் வந்து செய்ய போகிறேன். இது வந்து 150 கிராம் அளவுக்கு இருக்கும். கூடவே அதே கப்பால் அரை கப் பாசிப்பயிறு சேர்த்துக்கோங்க. 2-3 முறை தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு அதே கப்பால் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சில சீரக சம்பா அரிசி வந்து கொஞ்சம் தண்ணியை வந்து உள்வாங்கும். அதனால் நீங்கள் 5 கப்பும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ இது ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். 20லேருந்து ஒரு 30 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு பேனில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் பொடிசாக கட் பண்ண இஞ்சி, 2 டீஸ்பூன் பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகாய், 1.5 டீஸ்பூன் மிளகு. மிளகு வந்து 1 பாதியமாக இடித்து எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் சீரகம், ஒரு 10லேருந்து 15 போல் முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். எல்லாத்தையும் சேர்த்த பிறகு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அந்த வாசனை வந்து நல்லா வரும். அந்த இஞ்சினுடைய அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த குக்கரில், அதை வந்து இதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை ஸ்டவ்வில் வச்சுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நான் ஒரு 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு முறை நல்லா கலந்து விட்டிங்கன்னா குழைவாக வர ஆரம்பிச்சிடும். அடுத்தது அதே பேன்லேயே 4 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா அந்த பொங்கலில் சேர்த்துக்கோங்க. கடைசியாக நான் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் அது கூட சேர்க்குறேன். ஒரு முறை நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்ல முறையான வாசனையான சீரக சம்பா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி இல்லைனா கத்திரிக்காய் கொஸ்தோட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம பச்சரிசி பொங்கல் சாப்பிடுவோம்ல, அதை விட அல்டிமேட்டாக இருக்கும். ஏன்னா சீரக சம்பானாலே அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அது மட்டும் இல்லாமல் ஒரு சுவையும் கொடுக்கும்.
எல்லா டைம்லையும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.